அன்பார்ந்த ஜனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உலகம் 2024 அழிய போகுது, அதுக்கடுத்து வந்து என்ன சொன்னாங்க, யாராவது செத்து போவாங்க. அதாவது வந்து அட்ராக்ஷனை இழுக்கணுன்னா வந்து ஜோதிடத்தில் வந்து மைனஸ் சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு இதாக வச்சுருக்காங்க. என்னை பொறுத்தவரை என்ன சொல்லுவேன்னா வந்து கஷ்டத்தையும் சொல்லி வந்து அதுக்குண்டான ரெமெடியும் சொல்லிடுவேன். இன்றைக்கும் சொல்லி நேற்று வந்து ஒரு வீடியோ என்ன போட்டேன், உங்களை கெடுக்கிற கிரகம் எது போட்டேன். நேற்று நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி உங்களை வாழ வைக்கிற கிரகத்தை சொல்ல போகிறேன். உங்களுக்குன்னு ஒரு வாழ வைக்கிற கிரகம் இருக்கும் இல்லையா, அதை யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து அதை வந்து என்ன சொன்னான்னா, ஒரு நியூஸ் பேப்பரில் வந்து என்ன சொன்னான்னா கொலை அப்படின்னா யார் அப்படின்னு பார்ப்பான். நல்லது வந்து என்ன சொன்னான்னா வந்து போட்டிருந்தோம்னா நம்ம படிக்கவும் மாட்டோம். அப்போ இன்றைக்கி வந்து என்ன சொன்ன நான் சொல்ல போகிறது, ஒவ்வொருவர் பிறந்த நட்சத்திரத்திற்கு தெய்வ சக்தியை கொடுக்கின்ற கிரகம் எது? இதை தெரிஞ்சுக்கிட்டாலே இது யாருக்கும் தெரியாதுன்னு தெரியும். அதாவது என்ன சொன்னான்னா, ஒரு விஷயத்தை வந்து என்ன சொன்னான்னா ஃபோர்ஸ் பண்ணி வந்து வெளி உலகத்துக்கு வந்து என்ன சொன்னா பிரைட்னஸாக காட்டணும். ஏன்னா இதை காட்டினதுனால வந்து எந்த ஜோதிடருக்கும் எந்த பலனும் வரப்போகிறது கிடையாது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா மக்களை கவருவதற்கு என்னென்ன வழிகள்லாம் செய்யணும். பணம்னா ஒரு 100 பேர் பார்த்துருவீங்க. அவன் என்ன சொல்கிறான்னா சாஸ்திரத்தில், அருளை நீ பெற்றுவிட்டாய் என்று சொன்னால் பொருள் தானாக வரும். அருள் தான் உனக்கு வேணும். அருள் இருந்தால் பொருள் வந்துடும். ஆனால் நம்ம என்ன செய்யறோம்னா பொருளை தேடுகிறோம். பொருளை தேடினால் ஒரு பிரச்சனை தீர்வதற்கு ஒரு இடத்துல ஒரு வழி இருக்கு. அது வந்து ஒரு மரம் தான். எல்லாருக்கும் ஒரே மரம் இல்லை. எல்லாரும் புளிய மரத்தை போய் கெட்டி பிடிச்சா வந்து துட்டு வந்துரும்பா, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மரம் இருக்கிறது. அதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக அதை ஒரு வீடியோவாக போடுறேன். அந்த மரத்தை போய் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அந்த மரத்துக்கடியில் அரை மணி நேரம் உட்கார்ந்தாலும் அந்த மரத்தினுடைய குச்சிகளை அந்த இதுகளை உங்கள் அலுவலகத்தில் வைத்திருந்தாலும் உங்களுக்கு பலன் கொடுக்கும். 100% பலன் கொடுக்கும். எனக்கு வந்து ஒரு வாரமாக ஒரு 3 டேஸ் ஒரு பணப்பிரச்சனை அப்படிங்கிறத வந்து ஒரு 10 நாளைக்குள்ளே ரெடி பண்ணணும். என்ன பண்ணுறது?
நமக்கு எப்பயுமே விருட்சங்கள் தான் வந்து அழகான வழிகாட்டி. ஒரே ஒரு விருட்சம் வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து எல்லாருக்கும் பொதுவான விருட்சம்தான், அது எனக்கு வேலை செய்யும். அந்த விருட்சத்திட்ட போய் இப்படி கையை நல்லா வந்து பிடிச்சிக்கிட்டு நம்மளுடைய குறைகளை சொல்லும்போது அதற்கு இலகுவான தீர்வு கிடைக்கும். இன்றைக்கி மத்தியானம் 2 மணிக்கு அந்த தீர்வு கிடைச்சிச்சு. பணம் சால்வேஷன், அவ்வளோதான். அது ஒரு சங்கடமான ஒரு லெவல். அந்த சங்கடமான லெவலுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து திடீரென்று அந்த தேவை, அது ஒன்று ஒரு 10 நாள்லேயே தேவை. அப்போ அந்த அதுக்கு என்ன சொன்னேன்னா நம்ம தான் சரி பண்ணி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ நான் என்ன செஞ்சேன்னா வந்து என்ன சொன்னேன்னா சரி பண்ணிடுவோன்னு அவங்க இது கொடுத்தாச்சு, ஆப்ஷன் கொடுத்தாச்சு. ஆனால் அதை சால்வேஷன் பண்ணுவதற்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து ஒரு தெய்வ சக்தியை தான் பிடிக்கணும். அப்போ என்ன சொல்கிறான்னா அந்த தோட்டத்தில் இருக்கிற மரத்தை உள்ளே சுற்றி பார்த்து வரும்போது அந்த மரத்தை போய் வந்து கையில் பிடிச்சி நம்மளுடைய உண்மையான கஷ்டத்தை சொன்னால் அதற்குண்டான பணம் வரும், அந்த பிரச்சனை தீரும். ஆனால் 3 நாள் வதம் என்று சொல்லக்கூடிய மனச்சங்கடம், கொஞ்சம் எப்படி சரி பண்ணுறது எப்படி பண்ணுறது அப்படிங்கிற சிந்தனைகள்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இயற்கை அதற்கு பண்ணித்தரும். இன்றைக்கி மத்தியானம் 2 மணிக்கு வந்து சரியாக போச்சு. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் போடுறேன். இன்றைக்கி தெய்வ பலத்தை பற்றி பேசுவோம். அசுபதி மகம் மூலத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு யார் வாழ்க்கைக்கு வந்து கைதூக்கி விடக்கூடிய சக்தி என்று சொல்லக்கூடியது ராகு பகவான் தான். அசுவதி மகன் மூலத்தில் போய் ஒருத்தன் பிறந்துட்டான்னு வைங்க, அவங்க தாத்தாவை நினைங்க, அப்பனை பெற்றவனை நினைங்க, அப்பாவை பெற்றவரை நினைங்க, அடுத்த செகண்ட் அவனுக்கு எந்த இடத்துல இருந்தாலும் உதவி கிடைக்கும் 100%. அப்போ இந்த நபர் தனக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகத்துக்குண்டான உணவை தானம் பண்ணணும். ஆனால் நமக்கு தெய்வ பலத்தை கொடுக்கக்கூடிய உணவை வந்து என்ன சொல்லணும், நாம் சாப்பிடணும். அப்போ அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்கள் தினமும் உளுந்தவடை சாப்பிடுங்கள். நீங்கள் விருப்பமாக இந்த உளுந்தவடை விருப்பமாக சாப்பிடணும். இதில் சாம்பாரில் போட்டு சாப்பிடலாம், தயிரில் போட்டு சாப்பிடலாம், தயிர் வடையாக சாப்பிடலாம், இருந்தாலும் சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் விருப்பமாக சாப்பிடுவதை உங்களுடைய நண்பருக்கோ உங்களுடைய மனைவிக்கோ உங்களுடைய குழந்தைக்கோ வாங்கி கொடுங்க. 100% உங்களுக்கு தெய்வ அருள் கிட்டும். இந்த கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு யோகம் உண்டு. இந்த ராகு எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் ஒரு யோகம் உண்டு. திருவாதிரை சுவாதி சதயத்தில் சந்திரன் நிற்கும் போது அன்றைய நாளை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா உங்களுடைய லக்கணத்துக்கு அது எந்த நாளோ என்ன கட்டமோ அந்த கட்டத்தில் ஒரு விசேஷமான அன்னைக்கு வந்து ஒரு ஒளி வந்து உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இதை பயன்படுத்துங்க. அதுக்கடுத்து பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு குருதான் நல்லது செய்வார். நீங்கள் நினைப்பீங்க சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாது.
அதாவது சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாதுங்கிறது பொது விதி. யார் பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் குருவே அவர்களுக்கு நன்மை செஞ்சே ஆகணும். அவர் அந்த எந்த கட்டத்தில் உட்கார்ந்துருக்காரோ அந்த ரூபத்தில் வந்து உங்களுக்கு குரு வந்து வேலை செய்வார். உங்களுடைய லக்கணத்துக்கு குரு எந்த இடத்துல இருக்கார்? நீங்கள் இன்னொரு கேள்வி, தனித்த குரு நின்ற இடம் நாசம் அப்படின்னு. தனித்த குரு நின்ற இடம் நாசங்கிறது இருக்கார். அவர் எந்த இடத்துல இருக்கிறத விட்டுருங்க, பார்க்குற 3 இடம் பார்ப்பார்ல, 5 7 9, அந்த இடம் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும். உங்களுடைய தெய்வ சக்தி குருவிடம் இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அசைவம் சாப்பிடக்கூடாது. சமாதி வழிபாடுகள், ஜீவசமாதி வழிபாடுகள் பண்ணுங்க. வியாழக்கிழமை தோறும் ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்க. தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து இயற்கையாக விளைந்துள்ள பழங்கள் இருக்குல்லையே, இயற்கையான இனிப்பு பழங்கள் குரு ஆதிபத்தியம், இதை டெய்லி ஒன்று சாப்பிடுங்க. இயற்கையாக விளைந்துள்ள இயற்கை கொடுத்த இனிப்பு என்பது மாம்பழம், வாழைப்பழம், இனிப்பான பழங்கள் என்ன பழம் வேணாலும் டெய்லி ஒன்று சாப்பிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு வாங்கி கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். கார்த்திகை உத்திரம் உத்திராடத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சனீஸ்வர பகவானே யோகக்காரன். சனீஸ்வர பகவான் எந்த இடத்துல நிற்கிறாரோ அந்த இடம் வெளிச்சமாக இருக்கும், நன்மை செய்வார். அவர் பார்க்கின்ற இடத்தை நன்மை செய்வார். ஆனால் நீங்கள் நீதிமானாக இருக்கணும். சனீஸ்வரனுக்கு பிடிச்சது நீதிமான். அப்போ கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனீஸ்வரனை பிடித்து கொள்ளுங்கள். என்ன செய்யலாம்? எல்லைக்காவல் தெய்வம் என்று சொல்லக்கூடிய கருப்பசாமி, ஊர்காவலன், வைரசாமி, ஐயனார், இந்த தெய்வங்களுக்கு மாலை 6 மணிக்கு மேலே போய் வந்து ஒரு கருப்பட்டி வட்டு வாங்கி வச்சுருங்க. கருப்பட்டி வட்டு வாங்கி வச்சு வந்துடுங்க. ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா வந்து டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா எள் சார்ந்த உணவு. எள் வந்து என்ன சொல்கிறான்னா எள்ளு மிட்டாய் இந்த மாதிரி ஐட்டங்களை சாப்பிடணும். இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறேன், நொங்கு இருக்கு இல்லையா, நொங்கு, பதனி, இதெல்லாம் பனை பொருட்கள். பனைக்கும் சனிக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னா இந்த உணவுகளை சாப்பிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வ பலம் வந்துடும். ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்தான் புதன்தான் உங்களுக்கு தெய்வ பலம் உடையவர். அதனால் என்ன சொன்னான்னா, அடிக்கடி புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க. உங்கள் ஜாதகத்தில் புதன் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடம் உங்களுக்கு யோகமாக இருக்கும். புதன் பார்க்கின்ற ஏழாம் பார்வை உங்களுக்கு யோகமாக இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உண்மையான நண்பர்கள் கிடைப்பார்கள். உங்களுடைய காதல் கைகூடும். உங்கள் காதல் வெற்றி பெறும். ஆனால் நீங்கள் அடிக்கடி என்ன சொன்னான்னா, உணவில் பாசிப்பருப்பை, நல்லா அவிச்ச பாசிப்பருப்பு அல்லது முளை கட்டிய பாசிப்பருப்பை நீங்கள் நித்தமும் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல தெய்வ பலம் வந்து கண்டிப்பாக இருக்கும். உங்களை யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. அதற்கடுத்து மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்தில் போய் பிறந்தவர்கள், கேது பகவானே உங்களுக்கு வந்து யோகத்தை செய்வார். கேது அவர் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் உங்களுக்கு வந்து ஒரு பிரபல்யத்தை கண்டிப்பாக கொடுக்கும். எனக்கு தெய்வ பலமுடையது கேது, என்னுடைய வாக்கில் கேது. நான் டிவியில் வந்து என்ன சொன்னேன்னா வந்து லோக்கல் சேனலில் பேசின பிறகும் யூடியூப்பில் பேசின பிறகு தான் பிரபலமான என்னுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கண்டிப்பாக உண்டு. என் பேச்சுக்கு ஒரு மரியாதை கண்டிப்பாக, நான் ஸ்பீச் நல்லா பண்ணிடுவேன். ஏன்னா என்னுடைய வாக்கில் போய் வந்து கேது உட்காந்துட்டார். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து கேது பகவான் தான் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பயங்கரமான யோகத்தை செய்வான். எப்பயுமே கேது கொடுக்கின்ற ஒரு இதை வந்து யாராலும் தடுக்க முடியாது. என்ன காரணம்னா அவ்வளவு கேதுவுக்கு அவ்வளவு வலிமை உண்டு. உலகத்திலே வந்து 144 அப்படின்னு சொல்லக்கூடிய எவனும் நடமாடக்கூடாது, எவனும் பேசக்கூடாது அப்படிங்கிற சட்டத்தை போடுகின்றவன் யாருன்னா கேது. அதனால் ஒரு மயான அமைதி இருக்கும் நான் இருக்கிற இடத்துல எல்லாம். காரணம் வந்து என்ன சொன்னானே, எதுக்க உட்காந்துருக்க எதிர்த்து பேச முடியாது. காரணம் வந்து என்ன சொன்ன, அந்த அளவுக்கு ஞானத்தையும் புத்தியவும் கொடுத்து வந்து என்ன சொன்ன பிரெயினை அப்படியே வந்து ஷார்ப்னஸ்ஸாக வச்சுருப்பார். இதற்கு என்ன பண்ணணும்? கேதுவுக்கு உகந்தது காணப்பயிர். இந்த காணப்பயிரை டெய்லி சாப்பிடலாம். காணப்பயிர் நண்பர்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அம்மாவை பெற்ற பாட்டியை அனுதினம் நினச்சிக்க. அம்மாவை பெற்ற பாட்டி, உங்கள் அம்மாவோடைய அம்மா, அந்த அம்மாவை நினச்சாச்சுன்னு அந்த பேரை வந்து நினச்சி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நினச்சாச்சுனாலே வந்து உங்களுக்கு வந்து தெய்வ பலம் வந்து ஈஸியாக வரும். இதெல்லாம் உண்மை. எங்கள் அம்மாவுடைய அம்மா பேர் சுந்தரம்மா. நினச்சா வந்து என்ன சொன்னான்னா ஏதோ ஒரு விதத்தில் நல்லாவே இருக்கும். அப்போ கேது என்று சொன்னால் பாட்டி, பாட்டி என்று சொன்னால் அப்பா பெற்ற பாட்டி கிடையாது, அம்மாவை பெற்ற பாட்டி. சரியா? அதனால் வந்து என்ன சொன்னான்னா இதை செய்யுங்கள். திருவாதிரை சுவாதி சதயத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனே யோகக்காரன்.
அப்போ சுக்கிரனே யோகக்காரன்னா திருவாதிரை சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கணவனை கண்கண்ட தெய்வமாக மதியுங்கள். ஒரு பாயிண்ட். சரி, ஆம்பளை திருவாதிரை நட்சத்திரம் உன் பொண்டாட்டியை வந்து என்ன சொன்னான்னா காலை வந்து என்ன சொன்னா ஒரு 10 நிமிஷத்தினாலும் பிடிச்சி விட்ருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வ பலம் வந்துடும். ஓங்கிட்டு மிதிச்சிடாதீங்க. என்ன காரணம்னா என்ன சொன்னான்னா மிதிக்கணுங்கிற ஆசை தான் வரும். அப்படி செய்யக்கூடாது. அதாவது ராகுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனே யோகக்காரன். பொதுவாக கல்யாணம், கல்யாணம் சார்ந்த விஷயம், சிற்றின்பம், சிற்றின்பம் சார்ந்த விஷயம், சிறுபண புழக்கத்திற்கெல்லாம் அதிபதி வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரன். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து பால்கோவா இருக்கு இல்லையா, பால்கோவா வந்து என்ன சொன்னால் நித்தமும் சாப்பிடுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு வாங்கி கொடுங்கள், மனைவிக்கு வாங்கி கொடுங்கள், மனைவிக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்கள். ஏன்னா மல்லிகைப்பூ சுக்கிரன். பொதுவாக சுக்கிரனை வலிமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் உடலில் ஜாஸ்மின் செண்டு, மல்லிகைப்பூ செண்டு போடுங்க. அடிக்கடி தயிர் சாதம் சாப்பிடுங்க. வாழ்க்கை வந்து சூப்பராக இருக்கும். அதற்கடுத்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சூரியனே பயங்கரமான யோகக்காரன். பயங்கரமான தெய்வ சக்தியை கொடுக்கக்கூடியது குருவோடைய நட்சத்திரத்திற்கு வந்து சூரியன் தான். இந்த குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பெற்ற தகப்பனை வந்து என்ன சொன்னான்னா கண்ணியமாகவும் மதிப்புடனும் நன்றாக நடத்தினீர்கள் என்று சொன்னால், டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணினீர்கள் என்று சொன்னால், டெய்லி கோதுமையால் செய்யப்பட்ட ஒரு உணவு சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால், கோதுமையால் செய்யப்பட்ட உணவை வந்து நண்பர்களுக்கும் குழந்தைகளுக்கும் வாங்கி கொடுத்தீர்கள் என்று சொன்னால், பெண்களாக இருந்தால் என்ன சொன்னான்னா வந்து டெய்லி வந்து என்ன சொன்னால் கோதுமை சப்பாத்தி போட்டு கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய தெய்வ சக்தியை பெருத்து கொடுங்கள். சிவன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சிவனை வந்து அனுதினமும் வந்து என்ன சொன்ன தொழுது வாருங்கள். கண்டிப்பாக குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மிகுந்த தெய்வ சக்தி உங்களுக்கு வந்துவிடும். அதுக்கடுத்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திரனை தாயை உயிராக மதிக்கணும். சனிக்கு யார் பிடிக்கும்? சனிக்கு சந்திரனைத்தான் பிடிக்கும். சந்திரன் என்று சொல்லக்கூடிய தாய் மேல் அளவு கடந்த பற்று வைத்திருந்தவர் யார் என்று சொன்னால் சந்திரன், சனீஸ்வர பகவான். அப்போ சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிச்சமானவர் யார் என்று சொன்னால் தாய். அதனால் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சந்திரன் என்று சொல்லக்கூடிய பிறை நிலவு, பௌர்ணமி கிரிவலம், தாய் உயிரோடு இருந்தால் அவர்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு சேலை துணிமணி நல்லா எடுத்து கொடுங்க, செலவுக்கு நல்லா காசு கொடுங்க. அம்மா ஓரத்தில் நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் 3 நட்சத்திரம் சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க தாயை வீட்டில் வச்சு பராமரிங்க. உங்களுடைய வாழ்க்கை வந்து பயங்கரமான தெய்வ சக்தியோடு ஓடும். அதற்கடுத்து ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தெய்வ சக்தியை கொடுக்கக்கூடியது யார் என்று சொன்னால் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான். ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை நன்றாக வழிபாடு செய்து வாருங்கள். உடன் பிறந்த சகோதரிகளை வந்து நன்றாக அரவணைத்துக் கொள்ளுங்கள். சகோதரிகளில் வந்து பெண் சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கு அடிக்கடி அவங்க வீட்டுக்கு வந்து நல்லா விசிட் பண்ணி அவங்களுக்கு தேவையான சில வந்து கொடுத்துட்டு அவங்க கையால் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு வாங்க. அடிக்கடி என்ன சொன்னான்னா வந்து துவரம் பருப்பை நன்றாக அவித்து வந்து என்ன சொன்னான்னா தாளிதம் பண்ணி சாப்பிடுங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமானை வந்து அடிக்கடி வந்து இந்த புதனுடைய நட்சத்திரத்தில் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி வர வர தேவேந்திரனுடைய மனைவியாகிய இந்திராணியை அனுதினமும் நினைக்க, ஏன்னா இந்திராணி பிறந்தது செவ்வாயுடைய நட்சத்திரமாகிய அவிட்டம். இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் பயங்கரமான தெய்வ சக்தியை கொடுக்கும். அதற்கடுத்து உங்களுக்கு செவ்வாய் எந்த இடத்தில் நிற்கிறதோ அந்த இடம் ஒரு தெய்வ சக்தியுடைய இடமாக இருக்கும். செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு தெய்வ சக்தியை கொடுக்கும். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது இப்படித்தான் வேலை செய்யுமா, இப்படித்தான் இருக்குமே, இதான் தெய்வ பலமா அப்படிங்கிறது தெரியாது. நம்ம ஜர்க்காய் ஜர்க்காய் போயிட்டுருப்போம். இப்போ உதாரணத்துக்கு என்ன தான் சொன்னேன், எனக்கு செவ்வாயுடைய நட்சத்திரம் என்னுடைய வாக்கில் கேது ஆறாவது நட்சத்திரம். அப்போ அந்த வாக்குஸ்தானத்தில் வந்து இன்றும் என்ன சொன்னான்னா ஒரு இந்த பேச்சால் தான் என்ன சொன்னான்னா கோடிக்கணக்கான ரூபாய்கள் சம்பாத்தியம் பண்ணது. ஏன்னா நித்தம் கொடுப்பார். ஏன்னா அவர் வாக்கில் உட்காந்துருக்கிறது தனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ உங்களுடைய யோகக்காரன் நட்சத்திரம் என்பது ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கும். அது வந்து ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி. அதில் என்னைக்கு சந்திரனோ ஒவ்வொரு கிரகங்கள் ஊர்ந்து போகும்போது தான் அதற்கு வந்து ஒரு மதிப்பு கிடைக்கும். கிரகங்கள் அப்படி அல்ல. கிரகங்கள் வந்து என்ன சொல்ல, நம்ம எந்த இடத்துல உட்காந்துருச்சோ அந்த இடத்தை அந்த கிரகங்கள் நமக்கு தெய்வ சக்தி உடையதாக இருந்தால் அந்த இடத்தை வந்து ஒளிர வைக்கும் என்பது சாஸ்திர விதி. இதுதான் உண்மை. இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி பாருங்கள். நான் ஒவ்வொரு விஷயத்திற்கும் வந்து ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.